ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களை வைத்து ஒரு பாட்டு பாடலாமா? வாங்க நாம ஜாலியா பாடலாம். ஒரு எலி ஓடி வந்து ஊரெல்லாம் சுத்திச்சாம், ஊரெல்லாம் சுத்திச்சாம். இரண்டு எலி ஓடி வந்து ரெட்டை கொம்பு ஊதிச்சாம், ரெட்டை கொம்பு ஊதிச்சாம். மூன்று எலி ஓடி வந்து முக்காலி போட்டுச்சாம், முக்காலி போட்டுச்சாம். நான்கு எலி ஓடி வந்து நாதஸ்வரம் வாசிச்சுதாம், நாதஸ்வரம் வாசிச்சுதாம். ஐந்து எலி ஓடி வந்து மஞ்சள் அரைச்சுதாம், மஞ்சள் அரைச்சுதாம். ஆறு எலி ஓடி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சாம், ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சாம். ஏழு எலி ஓடி வந்து ஏணி மேலே ஏறிச்சாம், ஏணி மேலே ஏறிச்சாம். எட்டு எலி ஓடி வந்து எட்டி எட்டி பார்த்துச்சாம், எட்டி எட்டி பார்த்துச்சாம். ஒன்பது எலி ஓடி வந்து ஒய்யாரமா நின்னுச்சாம், ஒய்யாரமா நின்னுச்சாம். பத்து எலி ஓடி வந்து பணியாரம் தின்னுச்சாம், பணியாரம் தின்னுச்சாம். என்ன குட்டீஸ், ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களை வைத்து சூப்பராக நம்ம பாட்டு பாடணும் இல்லையா? இப்போ இந்த எண்களை சொல்லி பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஓகே குட்டீஸ், இந்த எண்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி பழகுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.